அமருக அமருக. மெய்யன்பர்களே, எம் அழைப்பு கிணங்கி இளவரசர் பிறந்த தின விழாவிலே கலந்து கொண்டு காணிக்கைகளை செலுத்தி குருபக்தியை தெரிவித்துக் கொண்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த ஆசி. எனது மாணவன் சந்திரபானுவுக்கு இன்னும் 1000 வருடங்கள் பிறந்த விழா நடக்க வேண்டும். கடமை தவறாமல் நீங்களும் காணிக்கை செலுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். குருபக்தி குறையாமல் நீங்கள் வாழ வேண்டும். ஜெய் ஜெகதாம்பிகை. இளங்கோ, உங்கள் வம்சம் வளர வேண்டும். நீ மகுடம் சூட்டி மன்னனாக வேண்டும். ஆனால் இந்த மகேந்திர சக்தியின் மாணவனாகவே இருக்க வேண்டும். வாழ்க வாழ்க.
அம்மா.
மகனே சந்திரபானு, நீ சகல சம்பத்தையும் அடைந்து மக்கள் மனம் போல் நடந்து மகராஜனா வாழ வேண்டும். இதுதான் உன் தாயின் ஆசை.
குருதேவா, யாம் குருவுக்கு மிஞ்சிய சிஷ்யனாகலாம் என்று எண்ணினோம். தாம் இடம் கொடுக்கவில்லை.
அதிக பிரசங்கி.
அது சரி, சிறிய பிரசங்கத்தினால் விளங்கிக் கொள்ள முடியாதவர்களுக்கு ஒரு அதிக பிரசங்கி அவசியம்தானே.
முழு முட்டாள்.
தங்கள் வசையே என்னை வாழ்த்தும் பொன்மொழி. தங்கள் கையில் வலி உள்ளவரை இந்த காலைக்கு ஆசீர்வதியுங்கள் குருதேவா.
அனுமதி பத்திரத்தை காட்டுங்கள்.
அனுமதி பத்திரமா? இல்ல.
இல்லை என்றால் வந்த வழியை பாருங்கள்.
ஓஹோ, இதுதான் இங்கு மரியாதையா? மன்னர் பிறந்த தின விழா மக்களுக்கு பண்டிகை இல்லையா? குடிமக்கள் அனைவரும் குற்றவனுக்கு ஒன்றுதானே?
சிலருக்கு அழைப்பு, பலருக்கு அவமதிப்பு. ஏன் இந்த பாரபட்சம்? இது யார் போட்ட சட்டம்?
ராஜகுரு மகேந்திர சக்தி அவர்களின் திட்டம்.
மகா மட்டம்.
என்ன?
இல்லே, மகுடம் சூட போகும் மன்னர் மக்களின் காவலனா இல்லே மகேந்திர சக்தியின் ஏவலனா?
நிறுத்து, மரியாதையாக வெளியேறுங்கள்.
அது இளவரசரை பார்த்த பிறகுதான்.
பார்க்கவே முடியாது.
வாழ்க நீடூழி மன்னவா, வண்ண கலையோடு மகிழவா.
ஆ, அமரகானம், அற்புதமான நடனம், அதற்கேற்ற சௌந்தரியம். இன்று என் பிறந்த நாள் விழா என் வாழ்க்கையிலே மறக்க முடியாத சிறந்த விழா.
குருதேவா, யார் இந்த தங்கப் பதுமை?
எனக்கும் புதுமை.
புரிந்து கொள்ளுங்கள். தக்க கௌரவத்துடன் வரவழையுங்கள். நம் சபையிலே இவர்களுக்கு நல்ல சன்மானம் தர வேண்டும்.
யாம் அதை கவனிப்போம். நீ சபைக்கு செல் இளங்கோ, அங்கே காணிக்கை செலுத்த காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இருக்கட்டும், இவர்களுக்கு நாம் என்ன காணிக்கை செலுத்தலாம்? என் சாம்ராஜ்யத்தையே அர்ப்பணிக்கவா? இல்லை, என்னையே அர்ப்பணிக்கவா?
அந்த பொறுப்பு எம்மை சேர்ந்தது. இளங்கோ, நீ போகலாம். வீரசிம்மா, இந்த பெரியோர்களை உடனே வெளியேற்று.
ஏன்? நாங்கள் செய்த தவறு என்ன?
அழைப்பில்லாமல் அரண்மனையிலே வந்தது குற்றம்.
கலைஞர்களின் பெருமை அறியாமல் நீ அழைப்பற்பாவிட்டாலும் காவலனுக்கு நெல்லாசி கூற நாங்களே இங்க வந்திருக்கிறோம்.
அது உங்களுக்கு அவமானமாக இருக்கிறதா? சொல்லுங்கள் சுவாமிகளே, தங்களுக்கு இசைஞானி எல்லளவும் கிடையாதா?
தெருவிலே கூத்தாடும் தெம்மாங்கு பாட்டுக்காரி நீ இசை ராணியா? யாச்சகை, உனக்கு அரச சபையிலே சன்மானம்.
நாம எனக்கும் நாங்கள் யாச்சகர்கள் அல்ல, வீர கஷத்திரிய பரம்பரை.
வீரசிம்மா, இந்த பரம்பரை உடனே வெளியேற்று. உத்தரவு.
அதிகார வெறியால் எங்களை இந்த அரண்மனையை விட்டுத்தான் வெளியேற்ற முடியும். ஆனால் சாந்தமூர்த்தியான என் தந்தை முனிந்தால் உங்களை இந்த உலகத்தை விட்டே வெளியேற்ற முடியும்.
மூடுவாயே, உனக்கு ஒரு உலகம்தான் தெரியும். யாம் நினைத்தால் ஈரேழு 14 லோகங்களிலும் நீ இருக்கவே முடியாது.
சுவாமிகளே, இந்த உடலில் உயிர் இருக்கும் வரை அது உம்மால் முடியாது. இளவரசன் பிறந்த நாள் உமக்கு இறுதி நாள் ஆகக்கூடாதென்றே உம்மை மன்னிக்கிறேன். நினைவிருக்கட்டும்.
இசைராணிதான் நாம் எதிர்பார்த்த பருவம், வயதுக்கேற்ற கர்வம், எல்லா வகைகளிலும் சிறந்த உருவம். இது சுவாமிகளுக்கே அர்ப்பணம். நானே அதிர்ஷ்டசாலி. அதிர்ஷ்டம் என்னை நெருங்கிக் கொண்டே வருகிறதடா அரகரா.
அதற்காக உருமாற வேண்டுமா குருசுவாமி?
பதவியை கைப்பற்ற வேண்டும் என்றால் பல அவதாரங்கள் எடுத்துத்தானே தீர வேண்டும்.
அது அற்ப பிரிவுகளுக்கே தவிர தங்களுக்கு எதுக்கு குருசாமி?
மன்னரையே கைபொம்மையாக ஆட்டி வைக்கும் மகேந்திர சக்தி,
மண்ணையும் புண்ணாக்கும் மந்திர சக்தி.
இந்த சக்திகளெல்லாம் நிலையற்றதடா. நாம் விரும்புவது சர்வலோகாதிபத்தியம், சாஸ்வத வைபவம். அதற்காகத்தான் இந்த பரம ரகசியமான இடத்தில் பராசக்தியை பிரதிஷ்டை செய்து பல ஆண்டுகளாக பூஜித்து வருகிறேன்.
என் யோக சாதனை பலித்தால், அம்மனுடைய அருள் கிடைத்தால் அகில உலகத்தையும் தனிக்குடையின் கீழ் ஆளும் சக்தி அடைவேன்.
அந்த சக்தி சித்தி அடைவது எப்பொழுது குருசுவாமி?
நெருங்கிக் கொண்டே வருகிறதடா. என் சாதனை சித்திக்கு சகலகலா வல்லியான ஒரு கன்னி பெண் தேவையடா.
சிவ சிவா.
குருசுவாமி, இது என்ன யோக சாதனையா மோக சாதனையா?
முட்டாள், மோட்ச சாதனையடா. அன்னைக்கு அர்ப்பணிக்க அப்படிப்பட்ட கன்னி பெண் இன்று என் கண்ணில் அகப்பட்டு விட்டாள். ஆனால் இளவரசனும் அந்த பெண் மீது கண் வைத்திருக்கிறான். அவனுக்கு முன்னால் அந்த பெண்ணை நாம் அடைந்து தீர வேண்டும். அதற்காகத்தான் மாறுவேடத்துடன் புறப்படுகிறேன்.
மகனே, என்ன இது? கானத்தால் பிரளயத்தையே உண்டாக்கி விட்டாயே. இயற்கையின் மீது ஏன் உனக்கு இவ்வளவு ஆவேசம்?
எனக்கு நேர்ந்த அவமானத்தால்.
கலைஞர்களுக்கு ஏதப்பா அவமானம்?
யாரால் நேர்ந்தது மகனே, சொல்.
அகம்பாவத்தின் குரு ராஜகுரு என்னிடமுள்ள கலைகளையே ஏளனம் செய்து விட்டான்.
ஒரு மகனே, ஒரு மகனே, கலைஞர்களை கௌரவிக்கும் கலா ரசிகர்களும் சிலர் இருக்கிறார்கள்.
எங்கே?
உன் கண் முன்னே.
இந்த அட்சதை போட்ட இடமெல்லாம் பொன்மயமாகும்.
அவ்வளவு மகிமை நிறைந்ததா?
எடுத்துக்கொண்டு போய் பரீட்சை செய்து பார். இந்த உலகமே இனி உனக்கு அடிமை, பெற்றுக்கொள்.
நான் சுத்த சத்திரியன், தானம் வாங்க மாட்டேன்.
நில் மகனே, நில். இது தானம் அல்ல, உன் கலைகளை பார்த்து நான் கொடுக்கும் வெகுமானம்.
இரண்டும் ஒன்றுதான். கைமாறு இல்லாமல் நான் எதையும் பெற்றுக் கொள்ள மாட்டேன்.
பாவம், வாழத் தெரியாதவன்.
சரி, உன் இஷ்டம் போல் ஆகட்டும்.
நீ உன்
இருப்பிடம் சென்றதும் முதல் முதலாக உன்னை தொடும் ஜீவனை கொண்டு வந்து என்னிடம் சேர்த்து விடு. அதை நான் ஆண்டவனுக்கு அர்ப்பணித்து விடுகிறேன். இதுதான் நீ எனக்கு செய்ய வேண்டிய கைமாறு, பெற்றுக்கொள்.
ஆஹா, தன்யனானேன் சுவாமி, நான் கொடுத்து வைத்தவன்.
இல்லை இல்லை, நான் தான் கொடுத்து வைத்தவன். போய் சீக்கிரம் வா. போ மகனே, போ.
சுவாமி, வெற்றியுடன் வந்துவிட்டேன். உலகத்தையே ஆட்டி வைக்கும் உன்னதமான சக்தியை அடைந்து விட்டேன். ஜெயமருள் ஜெகதீசா. தங்கம், தங்க வீண.
அப்பா,
அம்மா, இதை பார், இதை பாரும்மா.
தங்கவேணி. அப்பா, இளவரசர் காணிக்கையாக அனுப்பி வைத்தாரா?
அவனா நமக்கு காணிக்கை அளிப்பவன். மூன்று உலகங்களையும் நொடிப்பொழுதில் அடையும் சக்தி இதற்குள் அடங்கியிருக்கிறதம்மா, இதற்குள் அடங்கியிருக்கிறது.
இதை யாரப்பா கொடுத்தது?
ஒரு மகானுபாவன்.
மகானுபாவனா? அப்படி இருந்தால் அமைதியாக ஆசிரமத்தில் காலத்தை கழிப்பவருக்கு எதற்காக இந்த ஆசையை உண்டாக்கிவிட்டார்? அப்பா, தந்தையையும் பிள்ளையும் கூட பிரிக்கச் செய்வது தங்கம் என்பது தங்களுக்கு தெரியாததா?
மோசம் போனேன், தெரியாமல் மோசம் போனேன்.
அப்பா, என்ன நடந்ததப்பா? என்ன நடந்தது?
மந்திராட்சதையை கொடுத்து மகிமையை சொன்னதும் என் மதி மாறிவிட்டது. கைமாறி என்ன செய்வது சுவாமி என்று வேண்ட நீ ஆசிரமத்திற்கு சென்றதும் முதன் முதலாக உன்னை தொடும் ஜீவனை கொண்டு வந்து என்னிடம் சேர்த்துவிடு, அதை நான் ஆண்டவனுக்கு அர்ப்பணித்து விடுகிறேன் என்று சொன்னான். அந்த நயவஞ்சகனை நம்பி ஏமாந்து விட்டேன், வாக்குறுதியும் கொடுத்து விட்டேன்.
அப்பா, கடந்ததை பற்றி கலங்க வேண்டாம். கடவுளுக்கு அர்ப்பணிப்பதாக சொன்னாரே தவிர என் கழுத்தை வாங்குவதாக சொல்லவில்லையே. இப்படி நடக்கும் என்று நானே உங்களை முதல் முதலாக தொடுவேன் என்று அவர் கனவு கண்டாரா? அப்பா, வாருங்கள், உங்கள் வார்த்தையை காப்பாற்றிக் கொள்ளுங்கள்.
இதோ அக்ஷதை, பேச்சுக்கு பேச்சு தீர்ந்தது.
அது எப்படி தீரும்?
காலம் மாறும், வார்த்தைகள் அப்படியே நிலைக்கும். கொடுத்த வரத்தை கெடுத்து விட்டாயடா துர்பாக்கியனே.
அது உன் தலைவிதி. அது ஆமா, நீ எனக்கு செய்ய வேண்டிய கைமாறு எங்கே?
இதோ நான் தான் இவர் குமார் ஸ்வர்ணமஞ்சரி.
மகளே,
என் தந்தை ஆசிரமத்திற்கு வந்தது முதல் முதலாக அவரை தொட்டது இந்த ஜீவன் தான்.
எல்லாம் அவனுடைய அருள்.
தயவு செய்து ஆண்டவன் அருள் எனக்கு கிடைக்கும்படி செய்யுங்கள்.
முடியாது. என் புத்திரியை உனக்கு தத்தம் செய்ய மாட்டேன். மாயக்காரன், உன் மந்திர தந்திரங்கள் என்னிடம் பலிக்காது. மரியாதையாக போய்விடு.
அற்பனே, கைமாறு செய்யாமல் எதையும் வாங்க மாட்டேன், கொடுத்த வார்த்தைகளை காப்பாற்றுவேன் என்று ஹரிச்சந்திரன் பரம்பரையில் அவதரித்தவன் போல் பேசினாயே,
நீ ஒரு சத்திரியனா?
அசத்தியமே உருவான உன்
மகளையா ஆண்டவன் ஏற்றுக்கொள்வான். போ, பொய் பேசியே பிழைத்துக் கொள்.
போ.
சுவாமி, சுவாமி, கோபிக்காதீர்கள். என் தந்தையை அசத்தியவான் என்று சொல்லாதீர்கள். அவர் கொடுத்த வார்த்தையை நான் காப்பாற்றுகிறேன். இதை என் இதயபூர்வமாக தெரிவிக்கிறேன்.
இதை வரவேற்கிறேன்.
மகளே,
ஜெய் ஜெகதாம்பிகை. பூஜா புஷ்பமடா அர்ச்சனைக்கு சித்தமாகி விட்டதா?
அம்மையாரை அழைத்துக் கொண்டு போய் அலங்காரம் செய்து சன்னிதானத்துக்கு கொண்டு வாருங்கள்.
இனி வேஷத்தை கலைக்கலாமே குருசுவாமி.
கூடவே கூடாது. நம்மை அவள் யார் என்று தெரிந்து கொள்ள கூடாது.
உலக பெரியவர்.
இளவரசரே, வருங்கால குடியரசரே.
நீயா காளயுக்தி?
நானேதான். அது சரி, அன்னைக்கு பிறந்த நாள் விழாவில் அந்த சம்பவம் நடந்ததுல இருந்து இளவரசரே, இளவரசரே எது கலங்க சத்தம் தானே?
கேட்கிறேன்.
நான் சொல்றது பொய்யாமையா? பொய்யாமையா?
எது பொய் எது மெய்? பொய்யான உடலுக்கு மெய் என்று பெயர் வைத்து மனிதன் கட்டாத மனக்கோட்டையெல்லாம் கட்டுகிறான். ஆனால் யாம் புகழுவோம், கிட்டியது மெய், கிட்டாதது பொய்.
அதற்காகத்தான் தாங்கள் அப்படி செய்தீர்களோ?
என்ன செய்தோம்? எதை செய்தோம்?
சபையிலே நான் சன்மானிக்க நினைத்த கலைஞர்களை அவமானப்படுத்தினீர்கள். என் வார்த்தைக்கு தாங்கள் கொடுத்த மதிப்பு இதுதானா? தாங்கள் மன்னர் குலத்திற்கே குருவாக இருந்தாலும் நான் உங்கள் மாணவனாக இருந்தாலும் வருங்கால மன்னன் என்பதை மறந்து விட்டீர்களா?
யாம் எதிர்பார்த்த வார்த்தை வந்துவிட்டது. இத்தனை காலம் மக்களுடைய க்ஷேமத்தையும் மன்னனுடைய லாபத்தையும் முன்னிட்டு இந்த அரசியல் பாரத்தை எம் தலைமையில் வைத்து சுமந்து கொண்டிருந்தோம். எப்பொழுது உனக்கு வயது வந்து விட்டது, பகுத்தறிவும் வளர ஆரம்பித்து விட்டது. உடனே மகுடத்தை சூட்டிக்கொள். பிறகு உன் இஷ்டம். யாராருக்கு எதை எதை கொடுக்க வேண்டுமோ அள்ளி கொடுத்து கொண்டே இரு. யாம் அமைதியான முறையில் எம்முடைய லட்சியங்களை நிறைவேற்றிக் கொண்டு ஏதோ மோட்சத்திற்கு போக வேண்டிய வேலைகள் இருந்தால் யாம் செய்து கொள்ளுகிறோம். உடனே மகுடத்தை சூட்டிக்கொள்.
அது என் எண்ணம் ஈடேறிய பிறகு
விளக்கமாக சொல்ல வேண்டும்.
நான் தேச சஞ்சாரம் செய்து வரலாம் என்றிருக்கிறேன்.
காரணம்,
சில நாட்களாவது இந்த அரசியல் தந்திரங்களை மறந்து என் குடிமக்களுடன் கலந்து அவர்களின் சுகதுக்கங்களை அறிந்து வந்தால்தான் என் மனம் அமைதி அடையும்.
அறிந்தோ உன் அந்தரங்க எண்ணத்தை. ஆனந்தமாக சென்று வா.
அது சரி அண்ணே, உங்கள் ஸ்லேடை பாஷையிலே தேசம் என்றால் அந்த தேவி, சஞ்சாரம் என்றால் அவர்களை தேடுவது, மக்களுடன் கலப்பது என்றால் அந்த மங்கையை சந்திப்பது, சுகதுக்கங்களை உணர்வது என்றால் குருதேவர் செய்த தவறுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்பது, இதுதானே உங்கள் தேச சஞ்சாரத்தின் நோக்கம்.
அது சரி.
அப்ப சரி, நான் பிரயாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் செய்யறேன்.
சேற்றில் பிறவா செந்தாமரையே, எங்கே உன்
சுவாமி, என்ன இது?
என் இதயம் உன்னை இழுக்கின்றது. உன் அழகுக்கு முன்னால் என் மனம் அனலில் பட்ட மெழுகு போல் உருகிறது.
அற்பனே, இதுவா உன் சுய உருவம்? ஆண்டவனுக்கு அர்ப்பணிக்கிறேன் என்று அழைத்து வந்து அடாத வார்த்தைகளா பேசுகிறேன். நயவஞ்சகனே,
நான் வஞ்சகனும் இல்லை,
சொன்ன வார்த்தைகள் ஒன்றும் மிஞ்சிடவும் இல்லை. கண்கண்ட தெய்வம் நான் தான். கன்னி மலரே, என் எண்ணத்தை ஈடேற்றிவிடு.
அம்பா ஜெகதம்பிகை, இந்த பாவியின் அக்கிரமத்தை பார்த்துக் கொண்டு தான் இருக்கிறாயா? தஞ்சமடைந்து என் மேல் தயவு புரிய மாட்டாயா?
நான் உன்னை தஞ்சம் என்று அடைந்தேன், தயவு புரிய மாட்டாயா என் மேல் சித்திரக்கலையே?
இல்லை அன்பே என்று கூப்பிட்டு என் அருகில் வா. இது என்னிடமிருந்து நீ தப்பவே முடியாது. எங்கே அந்த பெண்?
காணவில்லையே குருசாமி.
காணாமல் எங்கு போயிருக்க முடியும்?
போகவில்லை, ஆனால் போன மாதிரிதான்.
மடையர்களை போய் தேடி கண்டுபிடியுங்கள். அம்பாள், இது என்ன விபரீதம்?
காமாந்தகாரனே, மாசில்லாத பூஜா புஷ்பத்தை மாசுபடுத்த பார்க்கிறாய். உன் யோக சாதனை எல்லாம் விழலுக்கிரைத்த நீராகிவிட்டது. இதுவரை உன்னிடமுள்ள சக்திகள் எல்லாம் மண்ணோடு மண்ணாக மறைந்து விட்டது.
காளி, காலமெல்லாம் உன்னை பூஜித்தேன். அதற்கு நீ எனக்கு கொடுக்கும் வரப்பிரசாதம் இதுதானா? ஏதோ சபலம் தவறிவிட்டேன். இனி திருந்தி விடுவேன். இனி உன்னுடைய அருளுக்கு என்னை ஆளாக்கிக் கொள்ள வேண்டும்.
அம்மா, உங்கள் மகனை காப்பாற்றுவதற்காக தன் இரு கரங்களையும் இழந்து விட்டாரம்மா இந்த உத்தமி சுவர்ணமஞ்சரி.
அப்படியா? எவ்வளவு பெரிய தியாகம் செய்தாயம்மா! மங்கையர் உள்ளம் மங்காத செல்வம் என்ற பொன்மொழிக்கு பொருத்தமான புனிதவதி நீதான்.
மகாராணி
ஸ்வர்ணா, உன் கரங்களை என்னால் கொண்டு வர முடியாவிட்டாலும் அந்த குறை இல்லாமல் உனக்கு தங்கக் கரங்களை பூட்டுகிறேன்.
மகாராணி, அவசரமாக என்னை வரவழைத்த
குருதேவா, மகனுக்கேற்ற மணமகள், என் அருமை மருமகள்.
மகிழ்ச்சி. ஆனால் அங்க ஈனம் உள்ளவள்.
அதனால் என்ன, தங்கக்கரங்களை பூட்டுகிறேன்.
மற்றற்ற மகிழ்ச்சி. காதலர்கள் கனவு பலித்தது. கைகூடாத அதிர்ஷ்டம் உன் கைகூடியது.
அந்த பாக்கியம் என்றும் நிலைக்க தங்களை போன்ற அறிஞர்களின் ஆசை அவசியம் குருதேவா.
கூறுங்கள் குருதேவா, எங்கள் வம்சம் விளங்க வற்றாத செல்வமாக வளர வேண்டும் என்று வாழ்த்துங்கள் குருதேவா.
ஆகட்டும் ஆகட்டும். ஆனால் மகாராணி, உடனே முகூர்த்த நாளை குறிப்பிடுவோமா?
உடனடியாக செய்யுங்கள். ஸ்வர்ணா,
மகாராணி, என் தந்தைக்கு
அவசியம் தெரிவிக்கிறோம். குருதேவா, இந்த சுப செய்தியை தெரிவித்து சமந்தி அவர்களை சகல மரியாதையுடன் அழைத்து வாருங்கள்.
ஆஹா, அவசியம் அவசியம்.
வா அம்மா,
சிவசிவா, அன்று என் கையிலிருந்து தப்பி ஓடிய பைங்கிளி பறந்து அரண்மனைக்கு வந்து விட்டாள்.
கையோட புடிச்சு கூட்டிட்டு வந்திருக்க வேண்டியதான குருசுவாமி.
இப்பொழுது அவள் அங்க ஈனம் உள்ளவள், அம்மன் பூஜைக்கு அருகதையற்றவள்.
அதிர்ஷ்டக்காரி ஆயுள் கட்டி விட்டு விடுங்கள் குருசாமி.
விட்டு விடுவதா? என்னை ஏமாற்றிய சதிகாரி, அவளை நான் விட்டு விடுவதா? ஆசை வலை வீசினாள், அரசனை கைக்குள் போட்டுக் கொண்டாள். இன்றோ நாளையோ நாடாளும் ராணியாக போகிறாள்.
நல்ல செய்தி, நடக்கட்டும் நடக்கட்டும்.
நடக்கட்டும் நடக்கட்டும், மணமாலை சூடட்டும், மகாராணி ஆகட்டும். அவளை ஆகாய கோட்டையிலே ஆனந்தமாக வாழ வைத்து விட்டு பிறகு கிடுகிடு பாதாளத்திலே தள்ளி விடுகிறேன். அப்பொழுதுதான் என் மனம் சாந்தி அடை. மகாராணி, மகாராணி,
உட்காருங்கள். என்ன செய்தி?
மணமகள் தந்தை பல கஷேத்திரங்களை சந்திக்க யாத்திரைக்கு சென்றிருக்கிறாராம். தீர்த்த யாத்திரை முடியாமல் திரும்பி வரவும் முடியாது. அதுவரையில் நாம் திருமணத்தையும் நிறுத்த முடியாது. இதற்கு நாம் என்ன செய்வது?
கன்னிகாதானம் செய்ய வேண்டியவர் இல்லாமலா கல்யாணம்?
உண்மைதான். இந்த சுபதனத்தை விட்டால் இந்த ஆற்றிலே சுபதனமே கிடையாது.
சரி, சின்னஞ்சிறுசிகளை தன்னந்தனியாக வைத்திருப்பது முறையல்ல. எந்த முகூர்த்தத்தையே முடிவு செய்யுங்கள்.
சுபம்.